ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு பேலஸ்ன்னு சொல்கிறோம். ராஜாராணி காலத்துலலாம் எப்படி இருந்தாங்க, அதே மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பேலஸில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து நம்மளுக்காக நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக. நம்மளுக்கு இந்த சார் நல்லாவே தெரியும், மிஸ்டர் விகேபி நாராயண் சார். ஏன்னா இவங்க நம்ம நிறைய கோயிலில் வந்து இவங்க நிறைய சேவைகள் செய்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் வந்து well known personality, very hard working man சொல்ல போனோம்னா நம்ம சாரை நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு intelligent hard working man in this area. So நம்ம சாரோட ஒரு கிராண்ட் ஓப்பனிங் இந்த பேலஸில் தான். We are also one among them in this happy ceremony. So we are very very happy to see this here friends. So நான் இந்த பேலஸ் இன்னைக்கு நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். உண்மையிலேயே நீங்கள் வந்து வேறு வந்து அப்ராட் போகணும், இல்லை வேறு சிட்டிக்கு போகணும், வேறு ஸ்டேட்டுக்கு போகணுன்ற there is no need at all. நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு, உங்கள் வீட்டில் என்ன விதமான ஒரு கிராண்ட் events நடக்க போதும், so you can book here before one or two months. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு சார் கிட்ட கேட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். So we are at the entrance right now. இந்த என்ட்ரன்ஸில் முதல்ல முதல்ல நம்ம பிள்ளையாரை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓவரால் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால தான் நம்ம வெளியில் போகல. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கே நிறைய பேனர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பேனர்ஸ் எல்லாமே வந்து நிறைய நிறைய தலைவர்கள் இங்கே வந்திருக்காங்க. சாரோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இத்தனை வருஷ காலம் இந்த பில்டிங்ஸ் ஒர்க் பண்ணவங்க, இவங்க எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து இன்றைக்கி நம்ம இந்த கிராண்ட் ஓப்பனிங்கில் இருந்துகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பார்த்தோன்னா இங்கே நிறையா ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் நடந்துகிட்ருக்கு. ஐஸ்கிரீம் வந்து எல்லாருக்குமே இந்த கீழே ஹாய் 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 ஹாய், உண்மையிலே வெரி பியூட்டிஃபுல், என்ன சொல்கிறது, பியூட்டிஃபுல் லேடி சொல்லலாமா? Only beauty beauty always she's eighteen years. So நான் இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. The way she is dressing, the way she is carried out herself, she is very very confident and all the best. Say hi hi hi. அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நம்ம கூட யூடியூப் நிறைய எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கடைசியில் இந்த ஓப்பனிங்கில் வந்து தான் நமக்கு யூடியூப் எடுக்கணும்னு இருந்திருக்கு போல. ரொம்ப சந்தோஷம். கடைக்காக தனியாக எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த நல்ல நேரத்தை நான் முருகன்னாக்கும் நான் thanks சொல்கிறேன். Thank you so much. பாப்பா பேர் சொல்லுங்க. உங்கள் பாப்பா பேர்? அனுஷியா. அனுஷியாக்கா நம்ம thanks சொல்கிறோம். தேங்க்யூக்கா. அடுத்து நம்ம பார்த்தோன்னா இங்கே ஐஸ்கிரீம்க்கு அப்புறம் இங்கே நிறைய பழங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே அன்னாசி பழம், அதுக்கப்புறம் மேங்கோ, என்ன பழம்ப்பா இது? இரணி பழம், அதுக்கப்புறம் தர்பீஸு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பானிபூரி. ரொம்ப ரொம்ப செமையான டேஸ்ட்டு. இந்த தம்பிக்கு நம்ம thanks சொல்கிறோம். And also I would like to thank he too. Thank you so much. Such a wonderful job they are doing. ஏன்னா இங்கே வரும்போது குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து they got so much impressed and interested to have only these kind of items than the breakfast and the lunch. So இங்கே நம்ம பார்க்க போனோம்னா இங்கே பானிபூரி இருக்குது, my favourite.
அதே மாதிரி இங்கே பானிபூரிக்கு மசாலா ரெசிபி நான் நிச்சயமாக நான் அடுத்த இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you so much தம்பி. அதே மாதிரி இங்கே வந்து சாட் மசாலாக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே சாட் மசாலா இங்கே ரெடியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே காய்கறிலாம் இருக்குது. இப்போ மட்டும் டைம் கிடச்சதுன்னா ஒரு ரெசிபி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் எப்படி போடலான்னு. So we all together here for the ceremony. Happy grand opening Jayanthi Narayan palace here. So இது வந்து கிரவுண்டில் இப்போ நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேலே போக போகிறோம். படிக்கட்டு வழியாக போகலாம். லிஃப்ட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. So let us see. So friends, இந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு ஃப்ளோர் வந்து there is lift available here. So நம்ம டூ ஃப்ளோர்ஸ் வந்து வேணும்னா நம்ம லிஃப்ட்டில் போய்க்கலாம். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன், வாங்கம்மா, நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டெப்ஸில் நடந்து போக போகிறேன். ஸோ இந்த ஸ்டெப்ஸில் ஏறி நீங்கள் போகும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க எப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஸ்டெப்ஸில் நம்ம ஏறி போயிட்டே இருக்கோம். ஸ்டெப்ஸில் ஏறி போகும்போது இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு சாமி இருக்காங்க, அழகாக இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம். ஸோ இவங்க இருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கப்புறமா நம்ம திருப்பி அகைன் ஸ்டெப்ஸை ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஸ்டெப்ஸில் மேலே ஏறி நம்ம போயிட்டே இருக்கோம். இன்னொரு சாமி படம் அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். அவங்க யாருன்னா எஸ் ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், நால்வரோட ஸ்ரீ ஹனுமான்ஜியும் இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே அழகாக நம்ம லக்ஷ்மி மாவும் பெருமாளும் இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த அப்ஸ்டேர்ஸ்லாம் நம்ம எப்படியும் மேலே ஏறி படிக்கட்டு வழியாக தான் வந்துட்டு இருக்கோம். நாம் இப்போ படிக்கட்டு வழியாக வந்துட்டு இருக்கோம். சாரை பாருங்க, நம்ம சாரு ஹீஸ் டூ பிஸி. இவர் தான் நம்ம பேலஸோட ஓனர்னு சொல்லலாம். ஆனால் இவங்க இப்போ ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காங்க, Mister V K P Narayan sir. So now we are entering into this grand palace. இந்த பேலஸ்க்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க நம்ம பேலஸ். நம்ம பேலஸ் இல்லை, ஜெயந்தி நாராயண் சார் அவங்களோட பேலஸ். உண்மையிலே இங்கே வந்து நம்ம எப்பவுமே நிறைய இடத்துல வந்து விகேபி விகேபின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இங்கே நம்ம அம்மாவும் அப்பாவும் இங்கே இருக்காங்க. முதல்ல அவங்கள வச்சுருக்காங்க இங்கே. அதுக்கப்புறமா அழகா பெருமாள், அதுக்கப்புறமா கண்ணன், ராதா மாதிரி அழகான ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அலமேல் மங்கை தாயார். ஸோ இது எல்லாமே வந்து இந்த பேலஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கல்யாணம், ரிசப்ஷன் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா பேலஸ் எப்படி இருக்கு பாருங்க. மேலே லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் இதை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அதனால வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இதான் நம்மளுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இந்த இடம் தான். ஸோ இங்கே, அதுக்கப்புறம் இங்கே, அதுக்கப்புறம் இங்கே. ஓகே, ஆ இது வந்து பார்த்தோன்னா வெளியிலேருந்து ஒரு ஸ்டேஜ் எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன ஒரு லுக்கிங். இது இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும் நம்மளோட ஜெயந்தி நாராயணன் பேலஸ் அப்படின்றது. ஸோ இங்கே இந்த பேலஸ் இருக்கிற இடம் என்னென்னா இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது இந்த பேலஸ் இருக்கிற இடம். ஆஹ் உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு பிளேஸு. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு தௌசண்ட்க்கு மேலே, தௌசண்ட் கூட சொல்ல முடியாது, ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இங்கே ஆக்குபை பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு fantastic place together we celebrate our uh, family functions, whatever it might be, even small or big, it doesn't matter at all. The place we have uh, we found ourselves very very much happy na I choose this place. So என்னோட சூஸிங் மாதிரி நீங்களும் சூஸ் பண்ணுவீங்க நான் நினை- நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் சாரோட காண்டாக்ட் நம்பர், இந்த பேலஸ் பற்றின நிறைய டீட்டெயில்ஸ்லாம் I'll give in my description box. So those who are needed for your family functions, anything which you want to celebrate uh, into this place, you can contact Mister Narayan sir, V K P Narayan sir. ஓகேவா? இப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இங்கே நிறைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? Second floor we are going. Sir பாருங்க, பேசிட்டே இருக்காரு, ரொம்ப ரொம்ப வேலையாக இருக்காரு mister V K P Chinraj sir. Sir ஒரு ஹாய் சொல்லுங்க. மிஸ்டர் நாராயண் சார், இவங்க தான் இந்த பேலஸோட ஓனர் சார். Thank you. ஏற்கனவே நம்ம பேலஸில் நம்ம இது வந்து ஃப்ரண்ட், இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே வந்து நம்மளுக்கு லிஃப்ட் இருக்கு. ஸோ இந்த லுக்கிங் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. வெளியில் இருக்க எல்லாமே எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸு. இப்போ நம்ம அப்ஸ்டேர்ஸ் வழியாக இப்போ நம்ம அப்ஸ்டேர்ஸ் வழியாக இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஸோ செகண்ட் ஃப்ளோர் வந்து ஹேவிங் டின்னர், லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இருக்குது. So we are moving friends. அதே மாதிரி நம்ம மூவ் பண்ணும்போது அழகாக குட்டி குட்டியாக இந்த டிசைனிங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. காட்டுற பாருங்க, மேலே பாருங்க, எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ இருக்கு. அப்புறம் நம்ம மேலே ஏற போகிறோம். அப்ஸ்டேர்ஸ் ஃபுல்லாகவே அப்ஸ்டேர்ஸ் இருக்குது. படிக்கட்டுலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு இந்த லிஃப்ட் வழியாகவும் வரலாம். ஆஹ் அப்படி இல்லைன்னா நம்ம இந்த அப்ஸ்டேர்ஸ் வழியாக நம்ம நம்ம நடந்து வரலாம். So this is the second floor. இங்கே வந்து நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். So all the seating arrangements are already done for today lunch. ஏன்னா breakfast already has finish. Next வந்து இந்த Breakfast breakfast already finish. இப்போ வந்து லஞ்சுக்காக இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பேலஸ் வந்து இருக்கிற இடம் ஆஹ், பெருங்களத்தூர், நியூ பெருங்களத்தூர், ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது. ஸோ இந்த பேலஸ்க்கு நீங்களும் வாங்க. நிச்சயமாக உங்களோட வீட்டில் இருக்க ஃபங்க்ஷன்ஸ் இது எல்லாமே நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு. So such a wonderful place palace here. So friends, நான் இந்த பேலஸ் பற்றி நான் உங்களுக்கு எல்லாமே ஓவரால் வியூ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம பேலஸ்க்கு நிச்சயமாக வாங்க. உங்கள் உங்களோட ஃபேமிலி உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களுக்கு இருக்க ஹாப்பினஸும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் you too feel in your family functions if you celebrate your family functions here, friends. Thank you so much. My YouTube name is uh, U T O Space T V, Universal Temple Organization T V. Subscribe பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேலஸ்ல புக் பண்ணி உங்க வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இங்கேயே பண்ணுங்க. Okay, thank you friends, bye. Thanks Mister V K P Narayan sir and his entire family. Thank you so much sir.